அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். அல்ஹம்துலில்லாஹ். ஹஸ்ரத் அவங்க சொன்ன மாதிரி இந்த அட்டண்டன்ஸ் இப்போ தான் பார்த்தோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் முதல் பேராக வந்து என் பேர் இருக்குது இந்த தீனியாத்துறை அட்டண்டன்ஸில். பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல உட்காந்து நான் அவங்கள்ட்ட மாணவராக ஹஜரத்தில் படித்தேன். அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு ஹஜரத்துடைய மிகப்பெரிய உந்துதல்னால அல்லாஹ் எவ்வளோ பெரிய ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு இந்த தீனியாத்துறை வகுப்புகள் தொடர்படியாக நடைபெற்றுட்டு இருக்குது. கிட்டத்தட்ட அதே பெரிய கபூலியத் ஒரு பதினோரு வருஷமாக நடக்குது. அதில் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் அதில் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நானும் யூடியூப் வீடியோஸில் அதிகமாக பார்ப்பேன். பசங்க யாரெல்லாம் தொழு வைக்கிறாங்க, யார் பாங்கு சொன்னாங்க, யார் யாரெல்லாம் கதைகள் சொன்னாங்க அப்படிங்கிறதையும் கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். அதில் தம்பி ஒரு கதை கூட சொன்னாப்புல, தாமஸ் அல்வா எடிசன் சம்மந்தமாக பேசுனாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு கதை சொல்லுவாங்க. அந்த கதை நேரத்தில் நானும் முக்கியமான ஒரு கதை சொல்கிறேன் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். சரியா? கவனிப்பீங்களா? கேள்வி கேட்பேன் இன்ஷா அல்லாஹ். சரியா? புகாரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிதாபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நபி அவங்க சஹாபாக்களுக்கு நிறைய கதைகள் சொல்லுவாங்க. கதை மூலமாக நிறைய விஷயங்களை சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நபி அவர்கள் கூறிய கதைகள் அப்படின்னு தனி கிதாபே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன கதைகள் அப்படின்ட்டு தனி புக்கே இருக்குது. அதுல ஒரு கதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். சரியா? அந்த கிதாபில் உள்ள ஒரு முக்கியமான செய்தி, புகாரில வரக்கூடிய ஒரு செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பனி இஸ்ராயில் அப்படின்ட்டு ஒரு கூட்டத்தார் வாழ்ந்தாங்க. இப்போ நம்மளாம் யாருன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் தானே. நம்ம ஃபாலோவர்ஸ் ஆஃப் ப்ராஃபட் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி இதுக்கு முன்னாடி நிறைய ப்ராஃபட்ஸ் வந்தாங்க. அந்தந்த ப்ராஃபட்ஸை பின்பற்றக்கூடிய அந்த சமுதாயத்துக்கு ஒரு பேர் சொல்லப்படும். இந்த பனி இஸ்ராயில் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பரம்பரையிலேருந்து வந்தவங்க. இவங்கள அதிகமான நபிமார்கள் வந்தாங்க, அதிகமான பின்பற்றக்கூடியவங்களும் இருந்தாங்க. இந்த பனி இஸ்ராயிலில் முக்கியமான மூணு பேர் இருந்தாங்க. எத்தனை பேர் தம்பி? எத்தனை பேர் இருந்தாங்க? மூணு பேர் இருந்தாங்க. அதில் முதலாவது அபுரஸ். அபுரஸ் அப்படின்னா பேர் கிடையாது. அபுரஸ் அப்படின்னா அவருடைய உடல்ல தொழு நோய் ஏற்பட்டிருக்குது. தொழு நோயாளி பார்த்துருக்கியா? உடம்புல இந்த கையெல்லாம் காலெல்லாம் வெள்ளையா இருக்கும் பார்த்துருக்கியா? கொஞ்சம் பார்க்க கொஞ்சம் அக்லியா இருக்கும் பார்க்கும்போது. அது மாதிரி அபுரஸ் ஒருத்தர், ஒரு கேரக்டர், பேர் கிடையாது, அவருடைய தன்மையை சொல்றோம். ரெண்டாவது அக்கரா. அக்கரா அப்படின்னா சொட்டத்தலை. மு மண்டையில முடி இல்லாதவர் என்ன சொல்லுவோம்? சொட்டத்தலை பார்த்துருக்கல, நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல. ரெண்டாவது தன்மை உள்ளவன் யாரு? அக்கரா. மூணாவது உள்ள ஒரு தன்மை உள்ளவன் யாருன்னா அமா. அமா அப்படின்னா கண் பார்வை இழந்தவர். கண் பார்வை இழந்தவர். நமக்கெல்லாம் கண் பார்வை நல்லா தெரியுதுல்ல? கண் பார்வை இல்லாதவங்கள குருடன்னு சொல்லுவோம். எத்தனை நபர் சொல்லியிருக்கிறேன்? மூணு பேரு. முதலாவது அபரசு, ரெண்டாவது அக்கரா, மூணாவது அமா. அதாவது தொழுநோயாளி, ரெண்டாவது சொட்டத்தலை, மூணாவது கண் தெரியாதவர். இந்த மூணு பேரை அல்லாஹ் சோதிக்கணும்னு நினைச்சான். சோதிக்கணும்னா என்ன? எப்படி சோதிக்கிறது?
ஆ ஏதாவது கொடுத்தே சோதிக்கிறது, இல்லாச்சும் எடுத்தே சோதிக்கிறது, அப்படிதானே? இப்போ உங்களுக்கெல்லாம் சோதனைன்னா என்ன? எக்ஸாம் எழுதுறதுன்னு சோதனை அப்படின்னு தானே? டெய்லியும் அஜரத்து பாடம் கேட்டுட்டு சாக்லேட் கொடுத்து அனுப்பிட்டு அலமதுல்லா போயிடலாம். கடைசி முப்பதாம் தேதியும் ஒரு எக்ஸாம் இருக்குதே, அது சோதனை தானே? அப்படியா? நீ படிச்சிருக்கியா படிக்கலையான்னு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மூணு பேரை அல்லாஹ் சோதிக்கணும்னு நினைச்சான். இப்போ என்ன செஞ்சான்னா அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்புறான். மலக்குனா யார் தெரியுமா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமா. மலக்கு அப்படிங்கிறவங்க ஒளியால் படைக்கப்பட்ட படைப்பு. அவங்க ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது. அவங்க சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. அவங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்யவே மாட்டாங்க. அல்லாஹ் என்ன சொல்லுவாங்களோ அப்படியே செய்வாங்க. இரவு பகலாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செஞ்சுக்கிட்டே இதுதான் அவங்க வேலை, இந்த மலக்குடைய வேலை. இப்போ அல்லாஹ் ஒரு மலக்கு அனுப்பி வைக்கிறான். அந்த மலக்கு ஒரு மனித ரூபத்துல வராங்க. வந்து முத முதல்ல யாரு சொன்ன? அக்கறாவா சொன்ன முதல்ல தமிழ் அபரஸ் யாரு? தொழுநோயாளி. அவர்கிட்ட வந்து அந்த ம-, மலக்கு வராங்க, மனித ரூபத்துல வராங்க. மலக்குகள் மனித ரூபத்துல வருவாங்க. அதுக்கு நிறைய ஆதாரங்கள் நம்ம படிச்சிருக்கோம். ம-, மனித ரூபத்துல வந்து அல்லாஹ் சோதிக்கணும்னு நினைக்க அனுப்பி வைக்கிறான். இப்போ அவங்க கேட்குறாங்க, ஐஷையின் அஹப்பு இலைக்க, உனக்கு வாழ்நாள்லயே பிடிச்சமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. யார் யார்கிட்ட கேட்குறா? மலக்கு இன்ட்ராக்ஷனாக இருக்கணும், இது பயான் கிடையாது, கிளாஸ் தான். யார் யார்கிட்ட கேட்குறா? மலக்கு தொழுநோயாளிகிட்ட கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, அவர் என்ன சொல்லுவாரு? நீ என்ன நினைக்கிற, உன்னுடைய பதில் என்ன? அவர் என்ன சொல்லியிருப்பான்னு நீ நினைக்கிற? ஆ ஆ என்ன சொல்லி கேட்டிருப்பாரு? நோய் போகணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. எனக்கு இந்த ஜில்துன் ஹசனுன் வலவுனுன் ஹசனுன், நல்ல அழகிய தோல் வேணும், நல்ல கலரா நான் ஆகணும், மக்கள் எல்லாம் கதறி அன்னாஸ், மக்கள்லாம் என்னைய வந்து ரொம்ப கேவலமா பாக்குறாங்க, இந்த நிலை மாறணும் அப்படியா? ஃபமசஹஹு, அவரை அந்த மலக்கு என்ன செஞ்சாரு? இப்படி தடவி விட்டார். என்ன செஞ்சாரு? இப்படி தடவி விடும் பொழுது ஃபதஹப அன்ஹு, அவரை விட்டு அந்த நோய் என்ன ஆயிட்டு போயிட்டு அவருக்கு அவர் ஆசைப்பட்ட மாதிரியே அழகிய தோலும் அழகிய கலரும் கிடைச்சிட்டு. இப்போ மறுபடியும் கேட்குறாங்க, ஐயு ஷையின் அஹப்பு இலை, ஐயு மாலின் அஹப்பு இலைக்க, உலகத்திலே உனக்கு பிடிச்ச பொருளாதாரம் என்ன அப்படின்னு கேட்காங்க. உன்கிட்ட வந்து அந்த மலக்கு கேட்டா நீ என்ன சொல்லுவ? நீ என்ன சொல்லுவ?
பொருளாதாரம்னா பணம்.
பொருளாதாரம்னா பணம், பணமா இருக்கட்டும், ஒரு என்ன சொல்ல காசு, பொருள். இப்ப அந்த மலக்கு வந்து உனக்கு ரொம்ப பு-, பிடிச்ச பொருளாதாரம் என்னன்னு கேட்டோடனே அவர் சொல்றாரு மாடு. எனக்கு எனக்கு ஒட்டகம்ட்டாரு. என்ன பிடிக்குமா அவருக்கு? ஒட்டகம். உடனே அவங்க ஒரு ஒட்டகத்தை கொடுத்துட்டு, ஒரு கர்ப்பமான ஒட்டகத்தை, பிரெக்னண்டான ஒட்டகத்தை கொடுத்துட்டு துவா செஞ்சுட்டு போயிட்டாங்க. இது உங்களுக்கு பரக்கத் கிடைக்கும் அப்படின்ட்டு போயிட்டாங்க. இப்ப யார்கிட்ட வரணும் ரெண்டாவது? அக்கரா. அக்கரானா வழுக்கத்தலை. அந்த மனிதர்கிட்ட வராங்க. வந்து கேட்காங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்ன? அவர் என்ன சொல்லியிருப்பாரு?
எனக்கு ஷிஅருன் ஹசன், அழகிய முடி வேணும் அப்படின்னு கேட்டார். அப்படியா, சரி. இப்ப என்ன செஞ்சாங்க? மசஹஹு, தடவி விட்டாங்க. பிறகு முடி அழகிய முடி, சொட்டத்துலலாம் போய் வழுக்கத்துலலாம் போய் என்ன ஆயிட்டு அழகிய முடி வந்துட்டு. சரி, இப்ப இந்த அழகிய முடி வந்த உடனே மறுபடியும் ரெண்டாவது கேள்வி கேட்காங்க. ஐயுமாலின் அஹப்பு இலைக்க, உனக்கு பொருளாதாரத்துல ரொம்ப பிடிச்சமான பொருளாதாரம் என்ன? அவர் என்ன சொல்லிட்டாரு? மாடுன்ட்டாரு. உடனே மாடு, ஒரு பிரெக்னண்டான மாடை கொடுத்து துவா செஞ்சுட்டு போயிட்டாங்க. மூணாவது யார்கிட்ட போகணும்? ஆமா, குருடர். அந்த கண்ணு தெரியாட்ட போய் அதே கேள்வி கேட்குறாங்க. அவர் என்ன சொல்லியிருப்பாரு? கண் பார்வை வேணும். உடனே என்ன செஞ்சாங்க? கண்ணை தடவி விட்டாங்க, கண் பார்வை வந்துட்டு. ஐயோ மாலி நஹப்பு இலைக்க, உனக்கு ரொம்ப பிடிச்ச பொருளாதாரம் என்ன? அவர் என்ன கேட்டார்? ஆடு அப்படின்னு. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா ஏற்கனவே? இது தெரியாதா? சரி, தெரிஞ்சா அப்படி கேட்டுக்கோங்க. சரி, இப்போ ஆடு கேட்டாங்கல்ல, அப்போ கொஞ்ச நாள் ஆச்சு, பெரிய அளவில் அந்த பொருளாதாரம் பெருகிட்டு. பரக்கத்து அப்படின்னா பெருக்கம் அதிகமாயிரும். கொஞ்சமாக இருக்கும், ஆனால் யூசேஜ் என்ன இருக்கும்? அதிகமாக இருக்கும். ரெண்டு பேர் சாப்பாடு இருக்கும், ஆனால் பத்து பேர் அதில் சாப்பிடலாம். அதான் என்னது? பரக்கத்து. அது பேர் தான் என்னது? பரக்கத். பரக்கத்துங்கிற வார்த்தைக்கு தமிழ்ல அர்த்தம் கிடையாது, டிரான்ஸ்லேஷன் கிடையாது. இப்போ டிரான்ஸ்லேஷன் ஒரு லாங்குவேஜ்லேருந்து இன்னொரு லாங்குவேஜ் பண்ணணும்னா அது ஈக்குவலண்ட்டான வேர்ட்ஸ் இருக்கணும்ல. இப்போ பிக் அப்படின்னா தமிழ்ல என்ன சொல்லுவோம்? பெரியது. இப்போ இதே வந்து அதோட ஈக்குவலண்ட்டான வேர்டு இருக்கு போய் சொல்கிறோம். அரபியில் சில வார்த்தைகள் இருக்குது, அது ஈக்குவலண்ட்டான வேர்டு எந்த மொழியிலையுமே கிடையாது, அரபியில தான் இருக்கு. நம்ம பரக்கத்துனா கொஞ்சம் இருக்கும், அதோட பயன்பாடு அதிகமாக இருக்கும். அப்போ மூணு இதுக்கும் பரக்கத்துக்கு துவா செஞ்சுட்டாங்கல்ல, ஒட்டகத்துக்கு, மாடுக்கு, ஆடுக்கு. பெரிய ஒரு வேலி, வேலின்னா என்ன? விஏஎல்எல்ஒய் எல்எல்இஒய் வேலி, பள்ளத்தாக்கு. ஒரு பெரிய பள்ளத்தாக்கு அளவுக்கு ஒட்டகம் வந்துட்டு, இங்கே பார்த்தா ஒரு பெரிய பள்ளத்தாக்கு அளவுக்கு ஒரு மாடு, ஒரு மாடு கூட்டம் வந்துட்டு, இங்கே பார்த்தா பெரிய பள்ளத்தாக்கு அளவுக்கு ஆடு கூட்டம் வந்துட்டு. இப்போ இப்போ தான் அல்லாஹ் மறுபடியும் சோதிக்க விரும்புகிறான். அந்த மலக்கை இன்னொரு ஒரு மிஸ்கின் ஏழை மாதிரி ஏழை மாதிரி அனுப்பி விடுறான். முதல்ல எங்கே போவார் அவரு? அபரஸ்ட போறாரு. போய் நான் ரொம்ப ஏழையா இருக்கிறேன், நான் இப்னு சபீல், நான் வந்து வழிபோக்கனா இருக்கிறேன், எனக்கு எந்த விதமான பொருளாதார வசதியும் கிடையாது, எனக்கு நீ அல்லாவுக்கு அப்புறம் நீங்க தான் உதவி செய்யணும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்றாரு. உடனே அவர் சொல்லிட்டாரு, எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, இப்போ நான் உனக்கு என்ன செய்ய முடியாது, ஹெல்ப் பண்ண முடியாது. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே அப்படின்னு யார் கேட்டா? நபியா? மலக்கு அந்த அபரஸை கேட்கிறார், நீங்க அந்த தொழுநோயாளி தானே, நீங்க அந்த தொழுநோயாளி தானே, அல்லாஹ் உங்களுக்கு அந்த தொழுநோயை விட்டு பாதுகாப்பு கொடுக்கலையா, உங்களுக்கு அழகிய கலர் கொடுக்கலையா, நீங்க எவ்வளவு ஏழையா இருந்தீங்க, அல்லாஹ் உங்களுக்கு இவ்வளவு பெரிய ஒட்டக பண்ணைய அமைச்சு கொடுக்கலையா? இல்ல இல்ல, காபிரின் மின் காபிர் அன் காபிர், நாங்க எல்லாருமே பெரிய எங்க பரம்பரை பரம்பரையா செல்வந்தர்களா இருந்தோம், அல்லாஹ் கொடுத்ததை என்ன செஞ்சுட்டாங்க, மறந்துட்டாங்க, மறைச்சிட்டாங்க, மறந்துட்டாங்க. உடனே அப்படியா செய்யறக்கல்லா, அல்லாஹ் நீ சொல்லக்கூடிய விஷயத்துல நீ பொய்யா இருந்தன்னா அல்லாஹ் நீ எப்படி முன்னாடி இருந்தியோ அப்படியே அல்லாஹ் உன்னை ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. உண்மை சொன்னாரா பொய் சொன்னாரா? பொய் சொன்னார். அதனால என்ன ஆயிட்டாரு? மறுபடியும் தொழுநோயாளி ஆயிட்டாரு. அவருடைய ஒட்டகங்கள்லாம் குறைஞ்சு போயிட்டு. இப்ப ரெண்டாவது யார்கிட்ட வராங்க? அக்கறாக்கிட்ட வராங்க. சொட்டத்தலை, சொட்டத்தலை போய் சரியாயிட்டுல அவர்கிட்ட வந்து அதே கேள்வி, நான் வந்து ரொம்ப ஏழையா இருக்கிற வழிபோக்கனா இருக்கிறேன், அல்லாஹ்க்காக நீங்க தான் உதவி செய்யணும், நிறைய ஆடு வச்சிருக்கீங்க, நிறைய மாடு வச்சிருக்கீங்க, அந்த மாட்டுல இருந்து ஒரு மாடு கொடுத்தீங்கன்னா என்னுடைய பயணத்துக்கு நான் பால் கறந்து குடிச்சுக்கிடுவேன், எனக்கு ரொம்ப பிரோஜனமா இருக்கும். அவர் என்ன சொல்லிட்டாரு? முன்னாடி உள்ள ஒரு மாதிரியே சொல்லிட்டாரு, அதெல்லாம் வேலை இருக்குது. இல்லை உங்க எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. ஆமா நீங்க அந்த சொட்டத்தலை தானே? இல்லை எங்களுக்கு முடி பரம்பரை பரம்பரையா முடி இருந்துச்சு. இல்லை இல்லை நீ சொல்றது நீ பொய்யா இருந்தா அல்லாஹ் உன்னை பழைய மாதிரி ஆக்கணும் துவா செஞ்சுட்டாங்க. அதே மாதிரி அவரும் ஆயிட்டார். மூணாவது அந்த கண் பார்வை இல்லாதவருக்கு கண் பார்வை கொடுத்தாங்கன்னா அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்க பெரிய ஆடு வச்சிருக்கீங்க, ஒரே ஒரு ஆடு கொடுங்க, நான் இது மாதிரி தேவையுள்ளவனா இருக்கிறேன். ஆமா நீங்க எவ்வளோ ஆடுனாலும் சொல்லி எடுத்துக்கோங்க, அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி கேட்டீங்க, எவ்வளோ ஆடுனாலும் எடுத்துக்கோங்க. நான் கண் பார்வை இல்லாதவனா இருந்தேன், அல்லாஹ் தான் கண் பார்வை கொடுத்தான். நான் ஏழையா இருந்தேன், அல்லாஹ் தான் என்ன செஞ்சான், இவ்வளோ பெரிய செல்வத்தை கொடுத்தான் அப்படின்னு உடனே அந்த மலக்கு சொல்றாங்க, அல்லாஹ் உங்களுடைய உங்களை சோதிக்க அல்லாஹ் என்னை அனுப்புனா இந்த சோதனையை நீங்கள் வெற்றி கண்டு விட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் அப்படி முடியுது. இந்த ஹதீஸ் இந்த moral of the story என்ன? பொய் சொல்லக்கூடாது, வேற அல்லாஹ் கொடுத்ததை மறக்கக்கூடாது, வேற கொடுத்ததை வச்சு சந்தோஷமா இருக்கணும். மாஷா அல்லாஹ். அதை மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுல இருந்து நம்ம எல்லாரும் முன்னாடி எப்படியோ இருந்திருப்போம். நான் அதான் சொல்றேன், இந்த பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களை மாதிரி தான் அங்கே உட்கார்ந்துருந்தேன் ரெண்டாயிரத்தி பதினாலுல. அல்லாஹ் இந்த கிளாஸை வச்சு இந்த உஸ்தாதை வச்சு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், இவ்வளோ பெரிய ஒரு நிலைமையில அல்லாஹ் என்னை வச்சிருக்கிறான். உதாரணமா நான் சொல்லணும்னா, நான் அதே சொன்ன மாதிரி டிகிரி அல்லாஹ் படிக்க வச்சான். அதே மாதிரி மஹல்லா, எங்க மஹல்லால கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பசங்க உங்களை மாதிரி ஓதுறாங்க என்கிட்ட. பெண்கள் மாசால் நான் பாட இருக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் எதுதான்? அல்லாஹ் இந்த கிளாஸை சரியான முறையில் பயன்படுத்தினது. அதுதான் நான் சொல்ல வரேன். எப்போதும் பழச மறக்கவே கூட, எவ்வளோ பெரிய உயரத்துல இருந்தாலும் பழச மறக்கவே கூடாது. எப்படி அந்த கண் பார்வை அற்றவருக்கு அல்லாஹ் கண்ணு கொடுத்ததை அவர் மறக்கலையோ, அது மாதிரி என்ன செய்யக்கூடாது, நம்ம எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் மறக்கக்கூடாது. அப்போ நீங்களும் இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான உயர்ந்த நிலைமைக்கு வரணும். ரெண்டு கல்வியிலையும் நம்ம வந்து தேர்ச்சி பெறணும். கல்வி வந்து ரெண்டா பிரிக்கிறோம்ல, ஸ்கூல் மார்க்க கல்வி உலக கல்வி அப்படிலாம் கிடையாது. நப்சாசம் காலத்துல மார்க்க கல்வி இருந்துச்சா உலக கல்வி இருந்துச்சா? ரெண்டே கல்வி தான். பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பயனுள்ள கல்வியைத்தான் நபி துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபா, யா அல்லாஹ் பயனற்ற கல்வியை விட்டு என்னை பாதுகாத்தன்னு துஆ செஞ்சாங்க. அப்போ நம்ம அழகா நிறைய இப்போ வாய்ப்புகள் வந்துட்டு, நீ ஸ்கூல் படிக்கும் பொழுதே, காலேஜ் படிக்கும் பொழுதே ஆலிம் படிக்கக்கூடிய கோர்ஸு, அதே மாதிரி ஹிஃப்ஸு பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு இன்ஷா அல்லாஹ் அதுக்கு ஒரு அடித்தளமாக இந்த தீனியாத்துடைய வகுப்பை நம்ம வச்சுக்கணும். தீனியாத் அந்த முடிஞ்சவொடனே முப்பதாம் தேதியோட அப்படி கை கழுவி விட்டு அப்படி போகக்கூடாது. எப்போதுமே என்ன செய்யணும், ஹஜரத்மார்களுடைய தொடர்புல இருக்கணும், அதே மாதிரி பள்ளிவாசலுடைய தொடர்புல இருக்கணும். எந்த விஷயங்கள் நம்ம கற்றுக் கொடுத்தாங்களோ அந்த விஷயத்தை மறக்கக்கூடாது, வாழ்க்கையில கொண்டு வர முயற்சி முயற்சி செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ்?